என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
ம்
ஒரு சிலர் நல்லதும் செய்யறதில்லை, கெட்டதும் செய்யல, அவங்க வேலையோட கரெக்டாக இருக்காங்க.
ம்
ஒரு சிலர் கெட்டதே செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன சாமி காரணம்?
அதாவது அவங்கவுங்க படைக்கப்பட்ட பொருள் சாமி. ஒரு ஒருத்தர் இப்போ வந்து நீங்க எதுக்கு வந்தீங்களோ அதை நீங்களே நினைச்சாலும் நடக்கலாம், நடந்துட்டே இருக்கும், நடந்துட்டே இருக்கும்.
அது நடக்க நடந்துகிட்டே இருக்கும்.
அப்ப அவங்க இப்போ வந்து அதுதான் ஐயா சொல்லுவாரு, கர்ப்பத்திலேயே கெட்டு போ கெட்டு போன குழந்தைய திருத்த முடியாதுன்னு சொல்லுவாரு, கேள்விப்பட்டிருப்பீங்களா?
இம்பார்ட்டன்ட்.
அப்போ அது வந்து அந்த அப்பா அம்மா ஜோடி சேரும் போது அந்த கர்ப்பத்துல கெட்டு போன குழந்தை யாராலையும் திருத்தவே முடியாது. ஆனா இப்ப நடுவுல வந்து கெட்டு போறவங்க திருந்தி வந்துருவான், ஐயோ இப்ப தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி திருந்திருவான். அந்த மாதிரி இது படைக்கப்பட்ட பொருள் எதுக்கு படைச்சதோ அதுதான் செஞ்சு வரும்.
அதுக்கு அந்த தப்பை கெட்டு போன காரணம் ஆரம்பத்தில் போனதுலேருந்து தப்பு தப்பாக நிலையில கர்மாவோட வந்தீங்களா சாமி?
ஆமா, எல்லாமே கர்மா தான், அது விதி தான். எல்லாமே கர்மா தான் சாமி. இப்போ நான் இங்க உக்காந்துங்கன்னு இப்போ ஒரு ஆறு ஏழு வருஷம் முன்னாடி நான் இப்படி உட்காரணும் இப்படி இருக்குன்னு நினைச்சு கூட பார்க்கல. ஒரு நாலு வருஷம் முன்னாடி இருந்தா இப்படி இருப்பேன்னு நினைக்கிறேன். உங்க மாதிரி தான் இருந்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி பத்தோட பதினொன்னா தான் போனேன். நீ தனியாக நான் உட்கார வச்சிட்டாங்கல்ல, இன்னும் நினைச்சேனா?
இல்லைங்க,
இப்போ ஏற்கனவே அது இதை டிசைன் பண்ணி வச்சுக்கிறாங்கல்ல, இது மாதிரி தானாவே நடக்குது சாமி.
இறைவன் என்ன முடிவு பண்ணுறானோ அது மட்டும்தான் சாமி
ஆமா, இறைவன் முடிவு பண்றதில்ல, நாம பண்ணது.
நாம பண்ணுறது.
ஆமா, இப்ப என்ன வேலைக்கு போறீங்க?
அப்போ தறி ஓட்டுறது
தறி ஓட்டுக்கிறீங்க. தனியார் தான் கவர்மெண்ட் தான்?
இல்லை, தனியாக
தனியார் இது ஒன்னாம் தேதி முப்பதாம் தேதி வரைக்கும் போனால் ஒரு குறைஞ்சமா ஒரு இருபதாயிரம் சம்பாதிக்கணும்னு வச்சுங்க. இருபதாயிரம் சம்பாதிக்கிறீங்க. நீங்க ஒரு பத்து நாள் தான் போனீங்க, அந்த இருபதாயிரம் தருவானா?
தரமாட்டேன் தரமாட்டேன்.
அப்ப அது யார் பண்ணது வேலையை?
நாம் செய்கிற வேலை
ஐயா தான் சாமி. போன ஜென்மத்தை நம்ம என்ன செஞ்சோமோ அதை இப்ப செஞ்சுட்டு இருக்கிறோம்.
அதே திரும்பி அப்படியே தொடர்ச்சியாக வந்து
தொடர்ச்சி அதே வந்துட்டு இருக்கோம். முழுசா நம்ம நல்லதே பண்ண இப்ப நல்லதே நடக்கும். அப்ப முழுசா கெட்டது பண்ண இப்ப கெட்டதே நடக்கும். கெட்டது நல்லது மாறி மாறி இருந்தா நம்ம ரெண்டும் பண்ணிட்டு வந்துக்கிறோம்னு அர்த்தம். அவங்க செய்யற செயல் இருந்தா எடுத்துக்கணும். இதை எதுவுமே அவங்கவுங்க இப்போ நான் நான் சுகமா இருக்கிறேன்னா எது நான் போன தடவை புண்ணியம் பண்ணிட்டு வந்துக்கிறேன். இப்போ சோத்துக்கு இல்லாட்டினா போன தடவை நான் பாவம் பண்ணிட்டு வந்துக்கிறேன். ரெண்டு கலந்து கலந்து வந்தா அது அப்படியே அது நீங்களும் அடிச்சு இப்போ யோசிக்க வேண்டியது எல்லாமே
இந்த அளவுக்கு ஒரு சிலர் யோசனையே பண்ண மாட்டேங்கிறாங்க.
நமக்கு தேவை சாமி. ஐயா சொன்னார்ல, அடுத்தவன் நம்ம பார்க்க வேணாம், நம்மளை பார்க்கலாம்.
இல்லை சும்மா ஒரு சில ஒரு சில நல்லது வந்து நிறைய பேர் சொல்ல யாரும் கண்டுக்க நான் என்ன நினைக்க ஐயா மாதிரி சொல்லது என்னோட கடமை, ஏற்றுட்டாலும் நான் சந்தோஷப்பட்டு நான் நான்
நம்ம அது கூட நீங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை சாமி. இப்ப நான் சொல்லணும், இத்தனை பேர் வந்துட்டாங்க, இது நான் சொல்ல வேண்டிய கடமையில கட்டாயத்துல நான் இருக்கிறேன், நீ சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதே வந்து ஒருத்தர் வந்து எங்க இப்படி என்னன்னு கேட்டா சொல்லலாம், நீங்களா போய் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. சொன்னாலும் யாரும் வச்சுக்க மாட்டாங்க. இது இது வந்து அந்த மாதிரி விஷயம்.
ஏற்றுங்க.
இது இதே வந்து நாலு பேர் இருக்கிறாங்க, தண்ணி அடிக்க போடணும்னா கைது நான் வாப்பால போலாம் தண்ணி அடிக்க கூட்டிமானா சந்தோஷம் கூட்டி போவான். வேற என்ன கூட போறேன்னா போய் போய் போயிடுவான்ல. அந்த மாதிரி இது எல்லாமே வந்து இந்த சமுதாயம் நல்லதுக்கு வழி இல்லை சாமி, கெட்டதுக்கு மட்டும்தான். அதனால அதை விட்டுருங்க, நம்மளை பாருங்க. அவங்கவுங்க நிற்கிறீங்களா, அவங்கவுங்க அவங்கள மட்டும் பாருங்க, அடுத்தவங்கள பார்க்க வேண்டாம். ஐயா சொன்னா அவன் கெட்டு போனா அவன் அவனு போய் பாரு, நீ எதுக்கு அனுபவிக்க போற, நீ பண்ண போற, அதுதான் விட்டுற வேண்டியதான் சாமி. அதுதான்.
அந்த ஆன்மா வந்து உலகத்துல அது எவ்வளோ இருக்கு?
புரியல.
ஆன்மாக்கள் வந்து இருக்க இருக்க அதிகமாக
அதான் இருக்க இருக்க அண்மையில் ஆன்மாக்கள் எவ்வளவு இருக்குன்னு கேக்குறீங்க. எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிக்குன்னு ஐயா சொல்லிட்டாரு. நீங்க அந்த எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசின்றது அது கன்ஃபார்ம். அதுல வந்து அதிகமோ கம்மியெல்லாம் கிடையாது. அது என்னன்னா எறும்பாகிறது மனுஷனா மாறுது, மனுஷனாகிறது யானையா மாறுது, இப்ப மாறின்னு தான் இருக்குது. மனுஷனாகிறது எறும்பா மாறிக்குவான், எறும்பாகிறது மனுஷனா மாறும். அப்படியே அது மாற்றம் தான் அடையுமோ இல்லையோ, ஆன்மாக்கள் எவ்வளவுதான். அப்படிதான் ஐயா சொல்லிட்டு போய்க்கிறாரு. நானும் ஒன்று ஒண்ணு பார்க்கல, ஐயா சொன்னதுதான் எல்லாமே. வந்து இப்போ மனுஷனா நிறையுதுன்னா ஜீவராசி இப்போ இங்கே இப்போ ஐயா சொல்லுவார்ல, இவங்க எவ்வளோ இடத்த வாங்கியிருக்காங்களே, எவ்வளோ எறும்பு பூச்சி அது இது இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் செத்து போச்சா நம்ம துரத்தி போட்டோமா? இப்போ அது நம்ம அர்த்தம் தெரிஞ்சு எடுக்குல்ல, அந்த மாதிரி மாறும், உருமாறும். சிறுத்தது பெருக்கும், பெருத்தது சிறுக்கும், அவ்வளோதான். உள்ள ஆன்மாக்கள் வந்து அவ்வளோதான்.
மனிதனுடைய மனங்கள்லாம் இந்த மாதிரி தாவறதுக்கு என்னங்க?
அவன் செஞ்ச பாவ புண்ணியம், அவன் செஞ்ச கர்மங்கள், அவன் செய்ய போற கர்மங்கள் எல்லாமே இருக்குது.
அதை தூய்மைப்படுத்தணும்னா என்னங்க?
தூய்மை பண்ணா இந்த வழியில வந்து நல்லா பண்ணா தூய்மை ஆகுது. இப்போ நான் இருக்கேன், பசி ஏத்திச்சு, நான் இதை மட்டும் சாப்பிட்டு கம்முன்னு உட்காந்துக்கிறேன்னு விதி இருந்தா பரவாயில்ல. அங்கே வேற ஒரு உயிர் போகுது, அந்த மானை அடிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குண்டா, அந்த முயல் அடிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும், அந்த ஆட்டை அடிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும், அந்த மாடு அடிச்சு சாப்பிடலாம் நினைச்சா பாவம் செய்யறது இல்லை.
அந்த செயல் தூ அந்த செயல் தூண்டுறது எதுங்க?
தூண்டும் மனசு ஆசை.
ஆசை
ஆமா, ஆசைக்கு வந்து அது மேல அடுத்த பொருள் மேல ஆசைப்படுது. இவர் நிறைய பணத்தை வச்சு என்னங்கிறாரு, அது திருட்டு நான் பணக்காரன் இப்போ புடுக்கிறதுக்கு ஆசைப்படுறியே, ஆசை தானே ஒன்று உருவாக்குது.
இல்லைங்க. மற்றவங்களுடைய எண்ணங்கள் நம்மளை தாக்கும்போது அதை நம்ம எப்படி?
அதுதான். அதாவது இப்படி அவர்கிட்ட பணம் வச்சுக்கிறாரு, அது வந்தா எனக்கு நல்லா மாதிரி உன்னோட எண்ணம் அவர் மேல தாக்குது இல்லை. அந்த மாதிரி நீ ஏதோ ஒரு வித்தியாசம் ஒரு செயல் செய்யும் போது அடுத்தவங்க வந்து உன்னை தாக்குது. அது அப்படியே பரிமாற்றம்.
இப்போ நம்ம அமைதியாக இருந்தால் கூட அந்த எண்ணங்கள் வருதுங்களே, அதுக்கு என்ன காரணம்?
எப்படி
இப்போ நம்ம அந்த செயல் எந்த ஒரு செயலும் செய்யாத நம்ம அமைதியாக இருக்கணும்னா கூட அந்த எண்ணங்கள்
எந்த வேலையும் செய்யலனாலும் எந்த வேலையும் செய்யலனாலும் கண்டிப்பா எண்ண அலைகள் ஒன்றும் போகாது. இப்போ வந்து பத்து பேர் இருக்கிறோம், பத்து பேர் உட்காந்தா கம்முன்னு உட்காந்து பாரு, யாரும் ஒன்று எதுவுமே நினைக்க மாட்டாங்க.
மனசு அந்த யோசனையாகவே
ஆனா அந்த இடத்துல நீ ஒரு வித்தியாசம் என்ன செஞ்சீங்கன்னா, இப்போ இங்க பத்து பேர் இருக்கிறாங்க, ஒரு அம்மா வந்து டான்ஸ் ஆடுது, இல்லை ஒரு ஆள் வந்து டான்ஸ் ஆடுறாங்க, உன்னை என்ன நினைப்ப? ஐய், இந்த பொம்பளை எப்படி, இந்த பையன் எப்படி டான்ஸ் ஆடுற நினைப்பே நினைக்க மாட்டேன். யாருமே ஆளுன்னு நினைப்பியா? அந்த மாதிரி நீ கம்முன்னு ஒரு தாள் இருந்தா எதுவுமே வராது. நீ எதனா ஒரு செயல் செஞ்சாதான் வருமே, இல்லைன்னா வராது. எப்படி வரும்? இப்ப நிம்மதியா படுத்துன்னு தூங்கினே இருக்கிற, தூங்கும்போது உங்களுக்கு என்ன அலைகள் வருதா? ஆனா முழிச்சிட்டு படுத்துக்கும் போது அங்க என்ன பண்ணலாம் இங்க என்ன பண்ணலாம் அப்போ ஓடுது இல்ல. இதுதான் அவங்க எல்லாமே உங்க கையில இருந்து தான் உருவாகுது, வெளியில இருந்து எதுவும் இல்லை, நம்மகிட்ட தான் உருவாகி போய் அடுத்தவங்களை தாக்குது, அடுத்தவங்க நம்மகிட்ட இருந்து தாக்குது. ஆத்மான சாமி.
ம். சாப்பாடு தலையை ம் யா ரசம்.
மோர் மோர் ரசம் ரசம்.
வா சாமி, இருந்தானா இன்னொரு டைம் இல்லை, சப்ளையர் சரியில்லை.
உங்களை மட்டும் இல்லை.
இல்லை, அவங்க கவர் கூட சொன்னாங்கல்ல, அதெல்லாம்.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தர்மபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக வகுப்பு நடைபெறும்.